Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா குரோதி வருடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நான்காவது மாதமான ஏப்ரல் மாதத்திற்கு என்ன விதமான பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குது, என்ன விதமான கிரக மாற்றங்கள் இருக்குது, இந்த கிரக மாற்றங்களால இந்த கோச்சார நிலையில் இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால என்ன விதமான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத விரிவா தெளிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி விரிவா பார்க்க இருக்கிறோம். நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறதையும் நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இண்டிவிஜுவலா என்ன பலன் அப்படிங்கிறதையும் நம்ம கடைசியில கொடுக்குறோம். வீடியோவை கடைசி மட்டும் பாருங்க. இப்ப இந்த ஏப்ரல் மாசத்துல வேற எதுவும் சிறப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஏழு சுப முகூர்த்த தினங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. இந்த ஏப்ரல் மாசத்துல வேற என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த ஏப்ரல் மாசத்துலதான் நமக்கு இடையில வருது. அடுத்து பெரிய வியாழன், அட்சய திருதியை அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அட்சய திதியை நாட்கள்ல தங்கம் வாங்குறது, தங்கம் வாங்கினா வீட்டுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கும், ஒரு நல்ல ஒரு பொருளாதாரம் சேரும் அப்படின்னு சொல்லி அன்றைய நாள்ல வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு மிக்க விஷயமா இருக்குது. அப்ப இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வகையில இப்படிப்பட்ட சிறப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவா இப்ப பார்ப்போம். மேச ராசி தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அப்படிங்கிற விஷயத்துக்கு ஒரு அடிப்படையில பாத்தீங்கன்னாக்க அந்த விஷயத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னா மேச ராசியை தான் நம்ம சொல்லணும். ராசிகள்ல முதல் ராசி, பன்னிரெண்டு ராசிகள்ல முதல் ராசி அப்படின்னா மேச ராசி தான். இந்த மேச ராசி அப்படிங்கிறது என்ன விதமான பலன்கள் இருக்குது இந்த விதத்துல பார்க்கையில மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படிங்கிறது இருக்குது. அதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத விரிவா நம்ம இப்ப பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில மேச ராசி இப்ப ராசியிலேயே பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல தொடக்கையிலே சந்திரன் அங்கதான் இருக்கிறார். அடுத்து ராசியிலேருந்து இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. தனம் அப்படிங்கிற ஒரு வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லபடியா இருக்குது. ஆனா இருந்தாலும் ராசிநாதன் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார். இந்த பங்குனி மாதத்துல, அதாவது தமிழ் வருடத்துல பங்குனி மாதத்துல பாத்தீங்கன்னா கடைசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல போய் யாரு ஐந்து குடையவன் மனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டார்.
அடுத்து செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு நல்ல அமைப்பு இருக்குதுங்க. வியாபாரம் நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க, உங்களோட இளைய சகோதர உறவுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லபடியா பலப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அவங்களோட உதவிகள் கிடைக்கும். அப்புறம் ஏற்கனவே துணிச்சல் தைரியம் எதா இருந்தாலும் ஒரு கை பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய நமக்கு இந்த மூன்றாம் இடத்துல ராசிநாதன் போய் அமர்றதுல, அதுவும் காற்று ராசியில அமர்றதுனால என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அபரிமிதமான துணிச்சல் தைரியம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப எப்பேற்பட்ட சூழ்நிலைகளையும் சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடிய மாதமாக, ஒரு சிறப்பு மிக்க மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. அப்ப ராசிநாதன் மூன்று இருந்தாலே என்ன நடக்கும்னா, இளைய சகோதர உறவுகள் மட்டுமில்லாது, ஆமா சிறு பயணங்கள், அது மட்டும் இல்லைங்க முயற்சிகள், அடுத்து எடுத்த முயற்சிகள்ல தீவிரம், ஆமா தொடர் முயற்சி செய்யறது, தன்னம்பிக்கையா இருக்கிறது, ஆமா வீர பராக்கிரமங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கைகூடக்கூடிய மாதம் அப்படின்னா இந்த மே இந்த ஏப்ரல் மாதம் தான். புரியுதுங்களா? ஏப்ரல் மாதம் தான். இந்த ஏப்ரல் மாதத்துல பொறுத்த வகையில சனி பகவான் தொழில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கிறோம். தொழில் வேலை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட். அப்ப தொழில் வேலை எப்படி இருக்கு, ஜென்ரலா எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப தொழில்காரகன் கர்மக்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் எங்க இருக்கிறார்? பதினோராம் இடத்துல இருக்கிறார். யாரு கூட இணைவு பெற்றிருக்கிறார்? புதன். மூன்று ஆறு குடையவனோடு இணைவு பெற்று பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு புதன். அதே நேரத்துல சனி பகவான் தொழில் அதிபதி சனி பகவானும் பதினோரு இடத்துல இருக்கிறார். அப்ப நல்ல ஸ்தான பலம் பெற்றிருக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. இந்த மாதத்துல என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு வேலை தொழில் அப்படிங்கிறதுல நல்ல முன்னேற்றம், புது முயற்சி எடுக்கலாம், அதுல புது முயற்சி எடுக்கலாம் அப்படிங்கிறது சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்லாம தொழிலை விரிவுபடுத்திக்கலாம், தொழிலாளர்கள் கிடைப்பாங்க. அதே போல அற வேலை சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. வேலை ஏன் நல்லா இருக்கு அப்படின்னா, ஆறுக்குடைய புதன் பகவான் மூணு ஆறுக்குடைய புதன் பகவான் எங்க இருக்கிறாரு? பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்காரு. அப்ப நீங்க ஏற்கனவே ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அல்லது அரசாங்க துறைகள்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாசம் உங்களுக்கு ப்ரொமோஷனை எதிர்பார்க்கலாம். எப்படி ப்ரொமோஷனை எதிர்பார்க்கலாம்? பாராட்டு, மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் அப்படிங்கிற அனைத்து விஷயத்தையுமே நீங்க எதிர்பார்க்கலாங்க. அனைத்து விஷயத்தையுமே எதிர்பார்க்கலாம். இப்போ எதிர்பார்த்த விஷயம் நடக்கக்கூடிய மாதம், எண்ணங்கள் ஈடேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. எது சம்பந்தப்பட்டு நம்மளோட எடுக்கிற முயற்சிகள் லாபத்துல முடியுது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, வேலை தொழில், எனக்கு ஏற்கனவே ஒரு வேலை தெரியும், தொழில் தெரியும், அதை சொந்தமா செய்யணும் அப்படின்னா இந்த மாதம் ஒரு அருமையான மாதம். சிறப்பா நீங்க தொடங்கிக்கலாம். இந்த ஏப்ரல் மாதத்துலதான் சித்திரை திருநாள், அதாவது தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் தொடங்குது. தாராளமா ஒரு புத்தாண்டு நல்நாளுக்கு பிறகு நீங்க ஒரு புது தொ தெரிஞ்ச வேலையை தொழிலா செஞ்சுக்கலாம். செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. இதுவரையும் நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அல்லது அரசு துறைகள்ல வேலை பார்க்கிறேன், ஒரு அங்கீகாரம் இல்லை, ஒரு மரியாதை இல்லை, எனக்கான ஸ்டேட்டஸ் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக இந்த மாதத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை, கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்து கமிஷன் தொழில்கள். மேசராசி அன்பர்கள் வியாபாரம் துறைகள்ல கமிஷன் துறைகள்ல இருக்காங்க, வியாபாரம் போன்ற விஷயத்துல இருக்காங்க அப்படின்னா நல்லபடியா வியாபாரம் நல்லபடியா நடக்கும். வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும், நல்ல லாபம் இருக்கும், எதிர்பார்த்த மாதிரி லாபம் இருக்கும். அப்ப எப்படின்னா போட்ட முதலீடுக்கு விற்பனை ஆகிறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கிற ஒரு நம்ம ஒரு லாபத்தை எதிர்பார்ப்போம், நூறு ரூபா போட்டு நூறு ரூபா எதிர்பார்ப்போம். ஆனா அதே அளவு கிடைக்கக்கூடிய எண்ணம் போல் நம்ம எடுக்கிற முயற்சிகள் எப்படி வெற்றி அடையணும்னு நமக்கு ஒரு கற்பனை இருக்கோ அந்த கற்பனைப்படியே உங்க வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் துறையில வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் உறுதியா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இடமோ அல்லது வீடோ கண்டிப்பா அமைஞ்சு நல்ல வருமானத்தை, இடை வருமானம், அதாவது பேச்சால வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க தாராளமாக ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட அப்ப இந்த மாதத்தை பொறுத்த வகையில, ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வகையில மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா தனக்காரகன் பாக்யாதிபதி ஒன்பது குடையவன் இரண்டாம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறார். தானபலம் ரொம்ப அருமையா இருக்கு. குரு பகவான் ரெண்டுக்கு வந்துட்டாலே பணம், காசு, செல்வாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளை விட்டு விலகாது, ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து பார்வை எட்டாம் இடத்துல பார்க்கிறார். உங்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனை வருமோ அந்த பிரச்சனை வர்ற இடங்களை குரு பார்த்து அதை சரி செய்யறாரு. அப்ப நல்லா இருக்கு. ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப என்னன்னா உடல் நோய் அல்லது மனநோய், அடுத்து பார்த்தீங்கன்னாக்க கடன் பிரச்சனை, இதுகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு, சொல்யூஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்க வர்றாரு. அடுத்து வேற எந்த இடங்களை பார்க்கிறாருன்னா பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கையில என்ன நடக்குது அப்படின்னா லாபம், நீங்க செய்யற தொழில், வேலை, வருமானம் மூலமா நல்ல பெரும் லாபம் ஈட்ட போறீங்க, நல்ல வருமானம் வரப்போகுது அப்படிங்கிறது தான் குறிக்குது. அப்ப ஐந்து குடையவன் சூரிய பகவான் பனிரெண்டாம் இடத்துல ராகு கூட இருக்காரே, எப்படி அப்படின்னா இந்த அரசு துறைகள்ல வேலை பார்க்குறவங்களுக்குன்னா இடமாற்றம், வேலை மாற்றம் அப்படின்னு சொல்லி செல்ஃபா விரும்புனாங்க அப்படின்னா அந்த காலகட்டத்துல அதுக்கான விஷயங்கள்லாம் நடக்கும். முயற்சி செஞ்சாங்கன்னா கண்டிப்பா நடக்கும். அடுத்து வெளிநாடு வெளியூர் போகணும், ப வெளிநாட்டுல தான் போய் வேலை பார்ப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கு உறுதியா வெளிநாட்டு வேலை அப்படிங்கிறது உறுதியா கிடை உண்டு. தாராளமாக வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகலாம். அடுத்து இரண்டு ஏழு கூடையவன் சுக்கிரன் பனிரெண்டாம் இடத்துல இருக்காரு. என்ன நடக்கும் அப்படின்னா மனைவிக்காக மனைவியோட தேவையை நிறைவேற்றுறது, செலவு செய்யறது. அப்படின்னா என்னன்னா ஒரு தங்கம் வாங்கி கொடுக்கறது, புடவை வாங்கி கொடுக்கறது, அது கணவனா இருந்தாக்கா அவனுக்கு ஒரு ஒரு பெரிய கிஃப்ட் பண்றது விஷயங்கள். அதாவது என்னன்னா கணவன் மனைவி இருவருமே ஒருத்தர் ஒரு ஒருத்தரோட தேவைகளை புரிந்து நீண்ட நாள் ஆசைப்பட்டத விஷயத்த இந்த காலகட்டத்துல ஒரு செலவு செஞ்சு அதன் மூலமா அதை நிறைவேற்றிக்கிறது. ஒரு எப்படின்னா ஒரு பொருளாதாரம் பொருளாதாரம் சார்ந்த செலவு, அதாவது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செலவு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தாராளமா அந்த காலகட்டத்துல செஞ்சு மகிழ்ச்சி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. அடுத்து மேச ராசியில உள்ள நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா முதல் நட்சத்திரம் சொல்லக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் இருக்கு அப்படின்னா வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியா இருக்குது, அம்சமா இருக்குது. அப்ப அதுல இருந்து ஒரு நல்லது ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வா அமையுது இந்த மாதம். அடுத்து பரணி நட்சத்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளியூர் பயணங்கள், சுற்றுலா போடுறது, அல்லது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல தான் நம்மளோட வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களுக்கான முதலீடு செலவு செஞ்சு அதை சரி செஞ்சுக்கிறது, வீட்டை வந்து அடுத்த லெவலுக்கு சரியை பண்ணிக்கிட்டு போறது, அதாவது முதலீடு செஞ்சு சொபிசியேட்டட் லைஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்கு, அதாவது எப்படின்னா அத்தியாவசியம் இல்லாத சில விஷயங்கள், ஆடம்பர செலவுகள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பரமா நண்பர்களுக்கும் கூட ஒரு ஒரு உதவியை செய்யணும், நீண்ட நாளா கேட்டுக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்துக்கு இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துல என்னன்னாக்க தன்னோட குழந்தைய படிக்கிறதுக்கு அல்லது வெளிநாட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னா அந்த காலகட்டத்துல அனுப்புறதுக்கு ஒரு சரியான மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதே போல அவங்களோட தேவைகளை நிறைவேற்றுறதுக்கும் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுறதுக்கும் இந்த மாதம் ரொம்ப சிறப்புள்ள மாதமாக அமைஞ்சிருக்குது. அடுத்து மேசராசியை பொறுத்த வகையில முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறத செவ்வாய்க்கிழமை தோறும் செஞ்சுக்கிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.